புதுச்சேரியோட முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால் மாகே ஏக் ஏனாம் பகுதிகள் எல்லாம் முன்னேற்றமே அந்த பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமா கைவிட்ட மாதிரி தான் இருக்குது இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும் டூரிஸ்ட் பிளேஸ் ஆன புதுச்சேரியில போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை இதெல்லாமே மேம்படுத்தணும் புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணும் நீண்ட கால கோரிக்கை புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே தான் சொல்லணும் இந்த திமுகவை நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே நான் சொன்ன பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அதோட மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிற்கிறோம் தமிழ்நாட்டை ஒதுக்கிற மாதிரி புதுச்சேரியும் ஒதுக்கக்கூடாதுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்